Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் டின்னர், பிரேக்ஃபாஸ்ட், அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸு கூட சூட்டாக மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்பயும் போல் வீடியோவை லாஸ்ட் கட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த rotti recipe செய்கிறதுக்கான ஃபில்லிங்கை ரெடி பண்ணிக்கொள்வோம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்லிக் வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. கார்லிக் நல்லா சூடாகி வர டைமில் இதுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம் மாதிரி சிக்கன் எடுத்திருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சிக்கனை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு நிறச்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த சிக்கனை வந்து நல்லா சோட்டே பண்ணிக்கொள்ளுங்க. சிக்கன் நல்லா குக் ஆகி இது நல்லா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வர டைமில் இதுக்கான மற்ற இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கொள்வோம். ஒரு மீடியம் சைஸ் அனியன் சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது மாதிரி கொஞ்சமாக வந்து கேரட் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு க்ரீன் சில்லியும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதுக்கு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரையும் சேர்த்துட்டு அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ஃபில்லிங்க்கான காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபில்லிங்க்கு உங்களுக்கு தேவையான எந்த வெஜிடபிள் கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த சிக்கன், அனியன், கேரட் எல்லாமே குக் ஆகி இந்த கேரட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு நான் பாயில் பண்ண நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஃபில்லிங்க்கு நூடுல்ஸ் சேர்க்கும்போது இன்ஸ்டன்டான மேகி மாதிரி நூடுல்ஸில் வந்து சேர்க்க வேணாம். அதில் சேர்க்கும்போது கொஞ்சம் பார்க்கறதுக்கும் நல்லா பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பேரண்ட்டான நல்ல தின்னான நூடுல்ஸ் சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது அது நூடுல்ஸ் மாதிரி ஃபீல் ஆகாது. இந்த நூடுல்ஸை நான் சால்ட் போட்டு நான் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த நூடுல்ஸை வந்து இந்த மசாலாவோட சேர்த்துட்டு இதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சிம்மரில் வந்து குக் பண்ணி எடுத்திங்கன்னா இன்றைக்கி ரொட்டிக்கான ஃபில்லிங் வந்து ரெடி ஆகிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க. மாவோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் முதலாவது பீட் பண்ணிக்கொள்கிறேன். மாவோட தன்மையை பொறுத்து நம்ம சேர்க்கக்கூடிய தண்ணியோட அளவும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூணு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நான் முதலாவது பீட் பண்ணிக்கொள்கிறேன். பீட் பண்ணும்போது இன்னும் ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் இதை ஃபுல்லாகவே வந்து நான் ஒரு பெட்டராக மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன்.
இந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணதுக்கு நீங்கள் பிளெண்டர் ஜார் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஹேண்ட் பீட்டர் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கம்ப்ளீட்டாக இந்த பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு நான் சேர்த்துருக்கூடிய வாட்டர் பார்த்தீங்கன்னா five and half cups water தான் சேர்த்துருக்கேன். ஸோ மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எப்பயுமே தோசை ஊற்றக்கூடிய கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து தாவாவை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்து நன்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறதுனால இது கோயில் எதுவுமே சேர்க்காம இந்த தோசை வந்து ஈஸியாக கலண்டு வந்துடும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய தாவா வந்து ஸ்டிக் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த ரெசிபிக்கு நீங்கள் தோசையை ஊற்றும் போது தோசை வந்து திக்காக இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம திக்காக ஊற்றினோன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதை ஃபோல்ட் பண்ணி எடுக்கும்போது தோசை வந்து உடஞ்சி போயிடும். அதே மாதிரி நீங்கள் தோசை ஊற்றும் போது கொஞ்சம் பெரிய தோசையாக பார்த்தே ஊற்றிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம செகண்ட் தோசையை பார்த்துருவோம். இந்த செகண்ட் தோசையை இந்த மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி மாவை சேர்த்துட்டு நல்லா தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த தோசையில் மேல் பார்ட் வந்து ஃபுல்லாகவே கலர் சேஞ்ச் ஆகிருச்சுன்னா உடனே திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பத்தூலா அப்படி இல்லாட்டி ஸ்பூனால் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எல்லா சைடுமே கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஷர் ஒன்று கொடுத்துருங்க. இது வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணும்போது தோசை உடையாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இந்த தோசை வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆகினா போதும். இதுக்கு மிச்சம் ஓவராக குக் பண்ணிங்கன்னா தோசை ஃபோல்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் செஞ்சிருக்கக்கூடிய தோசை எல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட கலர் வந்து பெரிய அளவுக்கு மாறியும் இல்லை, அதே மாதிரி அதை பார்க்கறதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த தோசையை வந்து எந்த மெத்தடில் நம்ம ஃபோல்ட் பண்ணுறன்றதை பார்த்துருவோம். நம்ம செஞ்சு வச்ச தோசை ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வந்து நம்ம செஞ்சு வச்ச பேட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஒரு ஹாஃப் போர்ஷனுக்கு வந்து இந்த தோசையில் கோர்னரில் வந்து அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ உங்கள் தோசைக்கு எந்த அளவுக்கு ஃபில்லிங் போதுமோ அந்த அளவுக்கு ஃபில்லிங்கை வந்து ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ண தோசையில் இந்த சைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து எகெயின் வந்து அந்த பெட்டராலே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் ஃபோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த ப்ரோசஸை இன்னொரு முறை குயிக்காக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு தோசை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த தோசையில் ஹாஃப் போர்ஷன், அதுவும் அந்த ஓரங்களை மட்டும் நம்ம கரைச்சி வச்சுருந்த பேட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதால் வந்து இந்த ஓரங்களை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து இந்த தோசையை ஹாஃபாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. தோசைக்கு தேவையான அளவுக்கு ஃபில்லிங்கை ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. எகெயின் வந்து இந்த தோசையோட ஓரங்களை வந்து பெட்டரால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் ஃபோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து அது ஒரு முறை நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்ச தோசை எல்லாத்தையுமே வந்து இந்த பேனில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்வோம். ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாகவே மெதுவாக அது குக் ஆகிறது விட்டுருங்க. அடிக்கு ஒரு முறை திருப்பி போட போகாதீங்க. ஒரு சைடு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அது நல்லா கிறிஸ்பி ஆகின உடனே மற்ற சைடு திருப்பி போட்டுறணும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி ரெண்டு சைடுமே இந்த மாதிரி திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்திங்கன்னா இன்றைக்கான இந்த ஃபில் பண்ண ரொட்டி வந்து ரெடி ஆகிரும். இந்த ரெசிபிக்கு உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணும்னா இதுக்கு இன்னுமே சீஸ் கூட ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்காக இருந்தாலும் சரி சாப்பிட்றதுக்கும் ஒரு நல்ல ஃபீலை கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. மிச்சமே கிட்ஸ் இருக்க வீட்டில் வந்து இது கொஞ்சம் ஒரு ஃபன்னாக வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். ஸோ கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.